குருசுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பெயர்ச்சி முக்கியமான கிரக பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவி சேனல்ல ஆன்மீக சம்பந்தமா நிறைய கிரக பெயர்ச்சி கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா மாத பலனுக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க நம்முடைய குரு சுக்கிரன் டிவிக்கு. அது இல்லாம எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. குரு சுக்கிரன் டிவி குறைந்த நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய ஆதரவு எனக்கு நிறைய கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு ஜாதகங்கள் நிறைய பேர் கொடுக்குறீங்க. அது இல்லாம உங்களுடைய உறவினர் நண்பர் சொல்லி நிறைய பேர் எனக்கு ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நம்ம தொடர்ந்து நம்ம சேனல்ல எல்லா பெயர்ச்சியுமே பார்க்கிறோம். இப்ப இந்த சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார், அதாவது பாத்தீங்கன்னா கரெக்டா டிசம்பர் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி, டிசம்பர் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது துலா ராசிலிருந்து விருச்சக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது விசாக நட்சத்திரம் மூணாம் பாதத்துல இருந்து நாலாம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். கரெக்டா ஜனவரி மாசம் பதினெட்டாம் தேதி வரை அவர் நிற்கிறார் இந்த சுக்கிர பகவான். குறைஞ்ச நாள் தான் சுக்கிர பகவான் போவார். ஆனா குறைஞ்ச நாள் போனாலும் நிறைஞ்ச பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுனா சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு பாருங்க, சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்துட்டாவே பாருங்க, அவரு அவருக்கு எல்லை ஏதாச்சும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். ஜாதகத்தை விதி ஜாதகத்தை பொறுத்து இங்க பலன்கள் மாறுபடும். ஏன்னா இந்த கிரகம்லாம் அதிக நாட்கள் பலன் கொடுக்கும். ஆனா அந்த சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா குறைஞ்ச நாள் தான் பயணிப்பார். இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் இப்படிதான் போவார் ஒரு ஒரு ராசியில. டக்குன்னு ஒரு நல்ல பலனை கொடுத்துட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். அதனாலதான் எல்லாரும் ஜாதகத்துல சுக்கிர தசை வந்தாவே ஜாதக நோட்டு தூக்கிட்டு போயிடுவாங்க. எதுவும் யோகம் இருக்குமா, எனக்கு சுக்கிர தசை எப்போ வரும் அப்படின்னு கேட்பாங்க. அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை தான் பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். எல்லாம் இதை வாழ்நாள் பலன் நிறைய பேர் எடுத்துக்காதீங்க. உடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன திசா புத்தி, இந்த சுக்கிர பகவானுடைய புத்தி வருதா இல்ல சுக்கிர தசை வருதான்னு பாத்துக்குங்க. இதை பார்த்துக்கிட்டு கம்பேர் பண்ணி இந்த பலன் எடுங்க, துல்லியமா இருக்கும். இப்ப நம்ம ராசிக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. அதாவது மிதுன ராசியில பிறந்துட்டாவே எதுவுமே பாருங்க, புத்திசாலி குணம் யாருக்கிட்ட அதிகமா இருக்குன்னா மிதுன ராசி என்பவர்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஒரு புத்திசாலியாக யோசிக்கக்கூடிய நபர்கள் மிதுன ராசிக்காரங்க. நிறைய பேர் பாருங்க, படிப்பு கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள் மிதுன ராசிக்காரங்க.
படிப்பு கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள். ஏன்னா இது கல்விக்கு காரகர் யாரு? புதன் பகவான் தானே. அப்ப எதுலையுமே படிக்காம இருந்தாலும் உங்களுடைய அறிவு ஞானம் பயங்கரமா இருக்குங்க. ஒரு விஷயத்த பண்றாங்கன்னா பல வாட்டி யோசிப்பாங்க. மிதுன ராசியில பிறந்துட்டா ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி நல்லா யோசிச்சு சிந்திச்சு கரெக்டா ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த மிதுன ராசிக்காரங்க தான். எழுத்து, கணக்கு வழக்கு, செல்போன் சம்பந்தமா பிசினஸ், இந்த காற்று மூலமாக எந்தெந்த பிசினஸ் எல்லாம் இருக்கோ அவங்க எல்லாம் மிதுன ராசிக்காரர் தான். செய்தி, அதாவது பத்திரிகை துறை, பிரஸ்ல நிறைய பேர் பாருங்க. இந்த மிதுன ராசி தொடர்பு அதிகமா இருப்பாரு. ஏன் ஐடிஏ ஃபீல்ட்ல மிதுன லக்னம் மிதுன ராசி எடுத்துக்கோங்க, நிறைய பேர் இருப்பாங்க. ஐடிஏ ஃபீல்டு, எழுத்து மூலமாக உள்ள பிசினஸ் எல்லாமே, கமிஷன் பிசினஸ், குடுக்கல் வாங்கல், வட்டி தொழில், குடுக்கல் வாங்கல் பிசினஸ், இது எல்லாமே மிதுனம் தாங்க. அப்ப தரகர் இதெல்லாம் பாருங்க, மிதுன ராசி தொடர்புல கண்டிப்பாக இருப்பாங்க. ஒரு பொதுமக்கள்ல ஒரு சேவையில ஈடுபாடு பண்றது எல்லாமே இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரக கண்டிப்பாக இருப்பாங்க. அவரோட மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். நிறைய பேர் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் மிதுன ராசிக்காக நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய பேர் ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. உங்க ஜாதகம் கொடுத்தாலும் உங்க உறவினர் போலும் எனக்கு நிறைய பேர் ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு அப்படின்னு நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். நல்லா பாருங்க, பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல சுக்கிர பகவான் எந்த ஒரு பாவகத்துல பலமா இருக்கிறார்? ஏன்னா நம்ம உடம்புல என்ன ஒன்பது நவகிரக ஒளிகள் இயங்குது, அதுல எந்த ஒளிகள் யோகமான ஒளிகளோ அது யோகமான விஷயத்தை அது கண்டிப்பா நம்ம அந்த நேரங்காலம் வரும்போது கண்டிப்பா கொடுக்கும். எந்த ஒளிகள் பலவீனமோ அந்த நேரம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திக்கணும். யாருமே பிரச்சனை இல்லாத மனிதரை இருக்க முடியாதுங்க. இறைவன் ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு கர்ம வினையை கண்டிப்பா கொடுத்திருப்பார். அது அந்த நேரம் திசா புத்தி வரும்போது அந்த பாதிப்பை அவர் சந்திப்பார். இப்ப திடீர்னு பாருங்க, ஒருத்தர் நல்லா போய்கிட்டு இருப்பார், திடீர்னு அவருக்கு ஒரு சரிவு வந்திருக்கும். திடீர்னு ஒருத்தர் நல்லா எதுவுமே இல்லாத மாதிரி இருப்பார், திடீர்னு ஒரு ஒரு பயங்கரமான ஒரு வளர்ச்சிக்கு போயிடுவார். எனக்கு இந்த குழந்தை பிறந்துச்சுங்க, இந்த குழந்தைக்கு பிறந்த போனா நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவாங்க பாருங்க. அப்ப அவங்க ஜாதகத்துல அந்த தசாபுத்தி வரும்போது அந்த பலனை அவர் பார்ப்பார். அதனாலதான் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் பார்த்துக்கங்க. நம்ம என்ன கர்ம வெளில பிறந்தோம், நம்ம எதுக்காண்டி பிறந்திருக்கோம், அந்த கர்ம வினைக்கு ஏற்ற எப்படி நம்ம மாற்றி கிரகத்தை அமைச்சுக்கணும் அப்படின்னு பார்க்கணும். ஒரு மனிதனுக்கு பிரச்சனைனா கண்டிப்பா அந்த பிரச்சனை கண்டிப்பா நடக்கும், அதை மாற்ற முடியாது. பரிகாரங்கிறது பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா பண்ணலாம், அவ்வளவுதான் பரிகாரங்கிறது. அப்ப நம்முடைய முனிவர்கள் சித்தர்கள் அழகா பரிகார முறையும் சொல்லி கொடுக்க போறாங்க ஜோதிடத்துல. அதனால எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்க சுயதை கம்பேர் பண்ணி பாத்துக்கோங்க. இப்ப இந்த மிதுன ராசிக்கு இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த சுக்கிர பகவான் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த பாவத்துல இருக்கா பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா பொதுவாக நாலாம் இடத்துல கேது பகவான் இருப்பார். அதாவது நாலாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது கன்னிகா ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் பாவத்துல சுக்கிர பகவான், ஆறாம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வாரு. ஏழாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான், செவ்வாய் பகவான் பிளஸ் புதன் பகவான், இந்த மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க இந்த காலகட்டத்துல. ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். பத்தாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது மீன ராசியில. பதினோராம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல நிறைய விஷயம் பாருங்க. இந்த குரு பகவான் கொஞ்சம் வக்ர நிவர்த்தி ஆகிறாருங்க உங்களுக்கு. இந்த இந்த சுக்கிர பெயர்ச்சியில ஒரு சிலதுக்கு அப்புறம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். பதினோராம் இடத்துல பலமா இருக்கிறார். இப்ப மிதுன ராசிக்கு இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? உங்களுக்கு ஆறாம் இடத்துல சுக்கிர பகவான், நல்லா பாருங்க, ஆறாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார் விருச்சக ராசியில. என்னை பொறுத்தவரை பாருங்க, ஆறாம் இடம் வந்து கெட்ட பாவகம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு சுக்கிரன் எத்தனைக்கு எத்தனைக்கு அதிபதி நல்லா பாருங்க, அஞ்சாம் வீட்டு அதிபதி. இவர் தான் உங்களுடைய மனசை, உங்க மனசுல என்ன இருக்கும் ஆழ்மன எண்ணத்தை குறிக்கக்கூடிய கிரகம்னா சுக்கிர பகவான் தான். உங்க ஆசையில வெளியில கொண்டாடக்கூடிய கிரகம் எதுனா சுக்கிர பகவான் தான். நல்லா பாத்துங்க, மனசை ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணியிருப்பீங்க வச்சுக்கல, அந்த ஆசையை வெளியில கொண்டாந்து காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விரையாதிபதி, அதாவது அயன சயன போகம், தூக்கத்தை காட்டக்கூடிய கிரகம், வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய கிரகம், இது எல்லாமே யாருன்னா சுக்கிர பகவான் தான். அவர் போய் ஆறாம் இடத்துல போறார், அங்கே கெட்டது நடக்காது. எல்லாம் பாத்துங்க, பன்னெண்டாம் இடம் போய் ஆறுல போய் கெட்டுருச்சு, கெட்டது கெட்டும் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க, அது அங்கே நடந்துரும், அவ்வளவுதான். இங்கே நல்ல பலன் மட்டும் தான் நடக்கும். ஏன் நல்ல பலன் நடக்கும்? அதாவது ஆறாம் இடம் சொல்லிட்டாவே என்ன சொல்லுவாங்க, நோய், எதிரி, பகை, கடன் வரப்போகுது, குடும்பத்துக்கு குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு வரப்போகுது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா கிடையாது. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை வரப்போகுது அப்படிம்பாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. நல்ல பலனை கொடுத்துருவார் அவர். ஏன்னா அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்து அங்கே பலன்கள் இருக்கும் உங்க ஜாதகத்துல. ஏன்னா சுக்கிரபகவான் விசாகம், அனுஷம் பிளஸ் கேட்டை நட்சத்திரம், இதுலதான் அவர் பயணிப்பார். சுக்கிர பயிற்சியா இந்த நட்சத்திரத்துல போகும்போது இவர் இந்த சுக்கிரபகவான் எது மாதிரி பலனை கொடுப்பார், அதை பத்தி நம்ம பார்க்க போறோம்.
ஏன்னா அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரங்க. சனி பகவான் உங்களுக்கு பாருங்க ஒன்பதாம் பாதத்துல இருக்காருங்க. அடுத்து புதன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் பாதத்துல இருந்து உங்க ராசியை அவர் பாக்குறாருங்க. அப்ப இங்க இந்த சுக்கிர பயிற்சி ஆறாம் இடத்துல பயிற்சி கிரகம் எல்லாமே பாதிச்சது அப்படின்னு இருக்கக்கூடாது. எல்லாத்துக்குமே ஒரு பாதிப்பு இருக்குங்க. இந்த கலியுகத்துல பிறந்துட்டா எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்மவினை கண்டிப்பா ஒருத்தர் கொடுப்பார். யாருமே பிரச்சனை இல்லாம வாழ முடியாது இந்த உலகத்துல. அந்த பிரச்சனை நம்ம எப்படி பேஸ் பண்ணணும், அதான் தைரியம். இப்ப எல்லா தைரியத்தையும் கொடுக்க போறாரு. எந்த கிரகம்? சூரியனே உங்களுக்கு கொடுக்க போறாரு. உங்க ராசி அதிபதி சூரிய பகவான் சேர்ந்து இருக்காருங்க. வெற்றி ஸ்தானாதிபதி சேர்ந்துட்டாரு. அப்ப வெற்றி கிடைக்குமா, தோல்வி கிடைக்குமா? நம்ம வெற்றியை ஏற்படுத்தணும், அதான் நம்மளோட டேலண்ட். இந்த காலகட்டத்துல மிதுன ராசிகளை வெற்றியை நம்ம நமக்குள்ள கொண்டாடணும், ஜெயிக்கணும். ஜெயிக்கிறாப்புல எண்ணத்தை மைண்டை செட் பண்ணிக்கணும். இவ்வளவு நாள் நம்ம துன்பத்திலே இருந்தோம், இனிமே இன்பத்தை பார்க்கணுங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு வரணும். ஏன்னா அஷ்டம சனி நிறைய தாக்கத்தை கொடுத்துச்சு. வருமானம் சரியா இல்லை, என் மனைவி கிட்ட சரியா இல்லை, நண்பர்கள் சரியில்லை, தொழில் நல்லா இல்லை, உத்தியோகத்துல தடை வந்துச்சு, இது எல்லாமே இருந்துச்சு. இதை எப்படி நம்ம நிவர்த்தி பண்ணி இனிமே ஜெயிக்க போறோம் அப்படிங்கிற சிந்தனைக்கு வாங்க. ஜெயிக்கலாம், இந்த உலகம் பெருசு. அப்ப எல்லாமே உங்களுக்கு இனிமே நல்ல பலன் கண்டிப்பா நடக்கணும். உங்களுக்கு என்ன பொறுத்த நிறைய நல்ல பலன் வந்து என்னை பொறுத்தவரைக்கும் பாருங்க, நான் கெட்ட பலன் சொல்ல வரல. மிதுனத்துக்கு நான் கெட்ட பலன் ஒரு துளி அளவுல சொல்ல மாட்டேன். நல்ல பலன் நடக்க போகுது, இதை பயன்படுத்தினா வெற்றி உண்டு. அதை எப்படி நம்ம பயன்படுத்தணும், அவ்வளவுதான். உங்களுக்கு பாருங்க, ரெண்டாம் வீட்டு அதிபதி சந்திர பகவான், மூணாம் வீட்டு யாரு? சூரியன், வெற்றிக்குள்ள அதிபதி அங்கே சேர்ந்திருக்காரு. அடுத்து நாலாம் வீட்டு யாரு? புதன் பகவான், அவர் அங்கேதான் இருக்கிறார். என்ன உங்களுடைய ராசி அதிபதி வக்ரம் ஆயிட்டார், அதான் உங்களுக்கு பிரச்சனை, வேற ஒண்ணுமே கிடையாது. உடம்பு பிரச்சனை, உடம்பு பிரச்சனை. நான் சொன்ன மார்கழி பதினேழு முட்டு அவரு வக்ரமாக இருக்கிறார். அப்ப அங்க சரியாக இல்லை, உடல் தொந்தரவு இருக்குது, உடல் தொந்தரவு கண்டிப்பா இருக்கு. அதாவது ஜனவரி மாசம் கரெக்டா எல்லாமே கொஞ்சம் ஒரு மந்தமா கொண்டு வந்து காட்டுறாரு. வக்ரனா பின்னோக்கி போறது, வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? அப்ப சரியாக இல்லை, அது இனிமே இந்த பிரச்சனை இருக்காது உங்களுக்கு. உங்களுக்கு நிறைய ஒரு பிரச்சனை கண்டிப்பா சரி பண்ணி கொடுத்துருவாரு. இனிமே பாருங்க, குடும்பம், வருமானம், இன்கம் பயங்கரமா இருக்கும். ஏன் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுகள் பேசுங்க. தை மாசத்துல கல்யாணம் நிறைவேறும். திருமணத்துல எந்த ஒரு பிரச்சனையும் தடை பண்ண மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம் அந்த சுக்கிர பெயர்ச்சியில் நிறைய பேர் கிடைக்கும் பாருங்க. குழந்தை பாக்கியம் என்னை பொறுத்தவரையும் எதிர்பாராம டக்குன்னு கிடைக்கும் பாருங்க உங்களுக்கு. குழந்தைக்காரகர் சனி பகவான சாரத்துல, புதனுடைய சாரத்துல, உங்க நட்சத்திராதிபதி சாரத்துல போனா குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை சரியாகும் பாருங்க. நிறைய பேருக்கு எவ்வளவு ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை சரி பண்ணக்கூடிய நேரம் இந்த நேரம். அந்த சுக்கிரபகவான பெயர்ச்சியை நீங்க பயன்படுத்திக்கணும். இட சம்பந்தமான பிரச்சனையா, இல்ல பூர்வீகத்துல பிரச்சனையா, இல்ல வீடு கட்டணுமா, வண்டி வாங்கணுமா, வாகனம் வாங்கணுமா, இது எல்லாமே நடக்கணும். இதுல நல்ல ஒரு முடிவை கண்டிப்பா கொடுத்துருவார். உங்களுக்கு நிறைய நல்ல பலன் கண்டிப்பா கிடைக்கணுங்க.
நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், கூட்டுத்தொழில், இது எல்லாமே லாபத்தை கொடுத்துருவாருங்க. உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்பாராத ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. தொழில் ரீதியா நீங்க ஜெயிக்கலாம் பாருங்க. தொழில் இப்ப பண்ணுங்க, தொழில் சுக்கிரன் கொடுப்பாரு பாருங்க உங்களுக்கு சூப்பரான யோகத்தை. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு மூணாம் வீட்டதிபதி நாலாம் வீட்டதிபதி சேர்ந்து எல்லாமே உங்க ராசியை இவ்வளவு கிரகம் பாக்குறாருங்க. சூரியன் பார்த்தாவே போதும், நீங்க சொர்க்கத்துக்கு போறீங்கன்னு அர்த்தம். அப்ப தொழிலை நம்பி இறங்கலாம். நீங்க தொழில நல்ல ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரும். நான் சொன்னல வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, தொழில் ரீதியா பிரச்சனை, இது எல்லாமே இப்ப சரியாகும் பாருங்க. நிறைய பேருக்கு சரி பண்ணி நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக. காதல் திருமணம் நிறைய பேருக்கு சக்சஸ் ஆகும். உடம்பு பிரச்சனையும் இருக்காது. நீங்க மருத்துவ செலவு நீங்க பண்ண மாட்டீங்க. மருத்துவ செலவு கொஞ்சம் நல்லா அனுகூலமா வரது வாய்ப்பு இருக்கு. தந்தையோட சொத்து, பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் கண்டிப்பா கிடைச்சிடும். அரசியல் தொடர்பு பட்டை கலப்பலாம் நிறைய இருக்கு. அரசாங்கம் அரசியல் தொடர்பு ஜெயிக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் உங்களுக்கு. இதை கண்டிப்பா நீங்க பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறாப்புல இருக்காங்கன்னா செய்யக்கூடிய வேலை பயங்கரமான ஒரு வெற்றியை கொடுத்துருவாரு உங்களுக்கு. அரசாங்க வேலை மாணவ மாணவி எழுதுங்க, கண்டிப்பா எக்ஸாம் எழுதுங்க, சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி சம்பந்தப்பட்டது அரசாங்க வேலை நிறைய பேருக்கு கிடைக்கணும், கிடைச்சிருக்கும் பாருங்க. இனிமே கிடைக்கும். இந்த சுக்கிர பயிற்சியில கண்டிப்பா கிடைச்சிரும் அரசாங்க வேலை. மாணவ மாணவி என்னை பொறுத்த வரைக்கும் பாருங்க, ஐடி ஃபீல்ட்னா சூப்பரா இருக்கும், கமிஷன் சூப்பரா இருக்கும், செல்போன் கடை வச்சிருக்கணும் நல்லா இருக்கும், வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும், வட்டி தொழில் சூப்பரா இருக்கும், கல்வி நிறுவனம் வச்சு நடத்துறவங்க சூப்பரா இருக்கும். இது எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்க போறீங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு மிதுன ராசியில பிறந்த அனைவருக்குமே. லாட்ரி யோகம் நம்மகிட்ட நிறைய ஜாதகம் பார்த்து கேட்கற இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, கண்டிப்பா கிடைச்சிடும். லாட்ரி யோகம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா உண்டு. உங்களுக்கு எங்கே போய் கடன் லோன் கேட்டாலும் கடன் கிடைக்குங்க உங்களுக்கு. நிறைய பேருக்கு ஏன்னா சுக்கிர பகவான் ஆறாம் பாதத்துல இருக்குன்னா நீங்க கடன் உதவியை டக்குன்னு கொடுத்துருவாரு, லோனு டக்குன்னு சாங்ஷன் ஆயிரும், கடன் உதவி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இடத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் சூப்பரா இருக்கும். எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை இந்த இந்த வரக்கூடிய இந்த சுக்கிர பெரிய சூப்பரா இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலன்ல பார்த்துருவோம். அவருடைய முதல் நட்சத்திரம் மிருகசீரி நட்சத்திரம். இதுல பிறந்தவங்க பாருங்க, ஒரு தைரிய குணம் இருக்கும் பாருங்க, தைரியமா இருப்பாங்க. எது வந்தாலும் சரி நம்ம பாத்துக்கலாம், ஒரு தன்னம்பிக்கை விடாம நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற யாருக்கிட்ட இருக்கும்னா அந்த மிருகசீரி நட்சத்திரத்தை பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. உங்களுடைய நட்சத்திர ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய பேருக்கு திருமண தம்பதிகள்கிட்ட உள்ள பிரச்சனை சரியாக போகுது, வேலை உத்தியோகத்துல உள்ள பிரச்சனை சரியாக போகுது, எதிர்பாராத ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. வேலை உத்தியோகத்துல நான் சொல்றது உத்தியோகம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், கணவன் மனைவி நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கிறனால குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். எல்லாமே உங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் இனிமே வரப்போகுது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றிகள் உண்டு. தொழில் ரீதியா நல்லா லாபத்தை பார்க்க போறீங்க. தொழில் ரீதியா நான் சொல்றது தொழில்ல எந்த ஒரு தொழில் நல்லா இருக்கும். மெயினா ரியல் எஸ்டேட், மண் சம்பந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே பாருங்க நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. அது இல்லாம இந்த கட்டிடத்துறை சம்பந்தமாக வேலை பார்க்கறவங்களாம் பாருங்க நல்லா லாபத்தை பார்ப்பாங்க. மிருகசீரத்துல பிறந்த அனைவருமே இனிமே எல்லா எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரது வாய்ப்பு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க.
இதுலயுமே பிரம்மாண்டமா சிந்திக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். உங்களுக்கு பாருங்க, இனிமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு மரியாதை எல்லாமே உங்களை தேடி வருதுங்க. எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் இனிமே கிடைக்க போகுது. சுக்கிர பயிற்சியில பாருங்க, எதிர்பார்த்த தன லாபங்கள் பயங்கரமா இருக்கும். வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, கடன் லோன் கேட்கறது எல்லாமே உங்களுக்கு சாங்ஷன் ஆகும். திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனை சரியாகும். தொழில் நல்ல ஒரு ஒரு நிரந்தரமான ஒரு தொழில் பண்ணக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுத்துருவார். இனிமே பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே உங்களுக்கு சிங்கமான பாதை, சிறப்பான பாதை நீங்க பயணிக்க போறீங்க. ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி யாரு? ராகு பகவான் பத்தாம் பாதர். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் உங்களுடைய ராசி அதிபதி யாருன்னா புதனுடைய சாரத்துல நிற்கிறார். அப்ப எதிர்பாராத ஒரு பதவி உயர்வு கிடைக்க போகுது திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு. எந்த ஒரு முயற்சியாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரது வாய்ப்பு இருக்கு. அடுத்து புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க கொஞ்சம் பொறுமையான குணம் இருக்கும். அமைதியான குணம், அமைதியான சிந்தனை, விட்டு கொடுத்து போறது, எந்த குணம் யார்கிட்ட இருக்குன்னா அந்த புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க இருக்கும். உங்க பொறுமைக்கேற்ற ஒரு நல்ல விஷயம் இப்ப நடக்க போகுது. நிறைய பேர் இந்த வட்டி தொழில் பண்றவங்க, நகைக்கடை வச்சிருக்கவங்க, ஆசிரியர் வேலை பா ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, கல்வி நிறுவனம் வச்சு நடத்துறவங்க, எழுத்துக்கள் மூலமாக பிசினஸ் பண்றவங்க, பண சம்பந்தமா விஷயத்துல ஈடுபாடு பண்றவங்க எல்லாத்துக்கும் பாருங்க இனிமேல் லாபம் உண்டு. உங்களுடைய எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியை கொடுத்துருவார். பெருங்கொண்ட பணத்தை கொடுத்தீங்கன்னா இந்த பணம் இனிமேல் கிடைச்சிரும். ஏன்னா குருபகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்களை தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி, அது தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், இல்ல வேலையா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை இந்த சுக்கிர பயிற்சி சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மிதுன ராசிக்கு மிக சிறப்பான ஒரு பயிற்சியாக அமைகிறது.